Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேஸ்மெண்ட்டை ஃபில் பண்ணுறதுக்கு என்ன யூஸ் பண்ணலாம், அதாவது கட்டட இடிபாடுகளில் வர வேஸ்ட்டை வந்து யூஸ் பண்ணலாமா இல்லை வந்து மற்ற மண்ணெல்லாம் யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பேஸ்மெண்ட்டு அப்படிங்கிறது நம்ம நிலத்துக்கு மேலே இருக்கிற ஒரு சின்ன பார்ட்டு, அதில் தான் வந்து நமக்கு தரை வரும். ஏன்னா வந்து ஒரு படி ஏறி நம்ம உள்ளே போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல தரை வர்றதுக்கு டைல்ஸ்லாம் வந்து போடுறோம்ல, அதுதான் வந்து நம்ம பேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது தரை தளம், அந்த தளம் தான் வந்து நம்ம பேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த பேஸ்மெண்ட் பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு அந்த நிலத்தை விட்டு கொஞ்சம் மேலே இருக்கிறதுனால அது உள்ளே வந்து குழியாக இருக்கும். அந்த குழியை வந்து நம்ம ஃபில் பண்ணி அதுக்கு மேலே தான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பிசிசி அப்படிங்கிற பிளைன் சிமெண்ட் காங்கிரீட் வந்து போடுவோம். அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து தலை வைப்போம், இல்லை வந்து டைல்ஸ் ஒட்டுவோம், ஏதாவது வந்து ஒரு நம்ம பண்ணுவோம். இப்போ அதுக்குள்ளே வந்து ஃபில் பண்ணுறதுக்கு நம்ம வந்து மேடை மண்ணுன்னு சொல்லுவோம். அந்த மண் வாங்கி தான் வந்து சாயில் வாங்கி தான் வந்து ஃபில் பண்ணுவோம். அப்போ அந்த சாயிலோட ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற பட்சத்துலையோ, இல்லை வந்து ஒரு பழைய வீடு கட்டியிருப்போம், அந்த பழைய வீட்டை இடிச்சிருப்போம், அந்த இடித்த குப்பையை வந்து அதாவது அந்த நிறைய காங்கிரீட்டு அந்த செங்கல் அது இதெல்லாம் நிறைய இருந்திருக்கும், அது எல்லாத்தையுமே வந்து ஒரு ஓரமாக கொட்டி வச்சிருப்போம். அதை வந்து உள்ளே போடலாம், ஏன்னா வந்து அது வேஸ்ட்டாக தான் போயிடுது, அதை கொண்டு போய் வெளியில் அப்புறப்படுத்துறதுக்கும் நமக்கு காஸ்ட்டு செலவாகுது. ஸோ அந்த மண்ணையே வந்து உள்ளே போட்டுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுனால நமக்கு என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, அது வந்து நல்லா காம்பேக்ட் ஆகாது. ஏன்னா வந்து அந்த கட்டட இடிபாடுகளில் வந்து வர்ற அந்த வேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அது வந்து பர்ஃபெக்டாக வந்து சின்ன சின்னதாலாம் உடஞ்சிருக்காது. அது வந்து ஒரு பெரிய கல் இருக்கும், அடுத்து சின்ன கல் இருக்கும், அந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிக்சடாக தான் இருக்கும். அப்போ வந்து அதை வந்து போட்டு ஃபில் பண்ணுறப்போ நமக்குள்ளே வந்து நிறைய கேப்ஸ் வந்து ஃபார்ம் ஆயிரும். அப்போ நிறைய கேப்ஸ் ஃபார்ம் ஆயிருக்கனால கொஞ்ச நாளுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த கேப்பெல்லாம் குறைய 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 என்ன ஆகும், அது கன்சாலிடேட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ கன்சாலிடேட் ஆச்சு அப்படின்னா நம்ம மேலே டைல்ஸ் ஒட்டியிருக்கணும், அந்த டைல்ஸு உள்ளே இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அதனால வந்து அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் டெப்ரீஸை நம்ம சலிச்சு அது வந்து கொஞ்சம் மண் எடுத்து உள்ளே போடுறதெல்லாம் வந்து ரொம்ப காஸ்ட் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வேலை. ஸோ அது வந்து தேவையில்லாத வேலை. அப்போது நம்ம அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் டெப்ரீஸை நம்ம உடச்சி அதை வந்து தூளாக்கி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறோன்னா பண்ணலாம். ஆனால் அதுக்கு உண்டான செலவுகள் ரொம்ப அதிகம். ஸோ அதை வந்து அப்புறப்படுத்தவே முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து வேறு ஏதாவது பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். அதாவது வேறு பர்பஸ் அப்படிங்கிறது என்னென்னா, வீட்டை சுற்றி இருக்கிற இடத்துல வந்து போட்டு காம்பேக்ட் பண்ணுறது, இல்லை வந்து ஏதாவது குழியாக இருக்குது அப்படிங்கிற இடத்துல அதை போட்டு நப்புறது, இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு வேலை செய்யலாமா தவிர அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ளே அந்த டெப்ரீஸை வந்து போட்டிங்க அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் வேஸ்ட்டெல்லாம் என்ன பண்ணுறது, அதாவது இடிச்சதுக்கப்புறம் அதை ஒரு வீட்டை வந்து டிஸ்ட்ரக்ட் பண்ணதுக்கப்புறம் வர வேஸ்ட்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னா கண்டிப்பாக அதை லேண்ட்ஃபில் தான் பண்ணி ஆகணும். இல்லை வந்து ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படிங்கிறத யோசிக்கலாம். நிறைய ரிசர்ச்லாம் வந்து அது போயிட்டுருக்கு. பட் வந்து இன்னமும் அது ரிசர்ச்சில் தான் இருக்கோ தவிர நம்ம இம்ப்ளிமெண்டேஷன் அப்படிங்கிறப்போ வீடு கட்டுறப்போ இதெல்லாம் வந்து பண்ண முடியுமானா கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ அப்போ கட்டட இடித்த வேஸ்ட்டை நீங்கள் பேஸ்மெண்ட்டில் ஃபில் பண்ணிடாதீங்க. ஃபில் பண்ணிங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ப்ராப்ளம் வரும். அதை வந்து நம்ம வைப்ரேட்டர் போட்டு காம்பேக்ட் பண்ணாலும் அது வந்து கரெக்டாக காம்பேக்ட் ஆகாது. ஓகேங்களா? ஸோ அப்போது அதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வேறு ஏதாவது வந்து குழியாக இருக்கிற இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு மட்டும் வச்சுட்டு பேஸ்மெண்ட்டுக்கு நம்ம சாயில் வந்து வாங்கி போடுறதா வந்து, அதாவது மண் வாங்கி போடுறதா வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.